பணக்காரர்களுக்கு மட்டும் தெரிந்த செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய கலசத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு சின்ன மண்பானையை கோமியத்தால் கழுவிக்கோங்க. அதில் ஒரு கோல்டு காயின் இல்லைன்னா வெள்ளி காயின் போட்டுக்கோங்க. அது பட்டை தீட்டாத பச்சரிசி அவங்கள்ட்ட இருந்தால் ஓகே, இல்லைன்னா கோதுமையை அதில் கலந்துக்கோங்க. சிகப்பு பட்டு துணியால் பானையின் மேலே வந்து மூடிக்கோங்க. அந்த பானையை மேலே போட்ட துணியை கட்டுறதுக்காக ஒரு வெண்பட்டு நூலை போட்டு கட்டிக்கோங்க. இதை வந்து நம்ம வீட்லேயும் வைக்கலாம், இல்லைன்னா தொழில் செய்கிற இடத்துல கூட வைக்கலாம். வைக்கிற இடம் எதுனா வடமேற்கு மூலையில் தான் வைக்கணும். ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட செல்வம் வந்து பெருகிறத உங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்க முடியும். கடன் அப்படிங்கிறது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள தவிர மற்றவங்களுக்கு தெரியாமல் இதை செஞ்சு பாருங்கள்.
இது மாதிரியான வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.